கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளுக்காய் நான் கர்த்தரை சோதரிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, எங்களோடு கூட பேசுங்கப்பா. என் கன்மலை மீட்பருமாகிய கர்த்தாவின் வாயின் வார்த்தை இருதயத்தில் தியானம் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு இருபத்தி ரெண்டு. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை என்ன பண்ணாரா? கேட்டார். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை மாத்திரம் அவர் கேட்கிற தேவன் அல்ல. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவரை அவர் நோக்கி பார்த்து என்ன பண்றாங்க? பிரகாசம் அடைந்தார்கள். ஏன் இந்த எலியாவோட சத்தத்தை ஆண்டவர் கேட்டார்? ஏன்னா இந்த எலியா என்பவன் ஒரு பாடுள்ள மனுஷனாக இருந்தான். அது மாத்திரமல்ல, ஜெபிக்கிறது என்ன பண்ணுறான்? கருத்தா ஜெபம் பண்ணான். ஒருவேளை நீங்கள் ஜெபி ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரை தேடுறீங்க, ஆமே, கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க சந்தோஷம். ஆனால் என்ன பண்ணுமா? அதை கருத்தாய் நம்ம அதை கவனமாய் செய்யும் பொழுது, ஒரு காரியத்தை நம்ம கவனமாய் செய்யும் பொழுது, அதை என்ன பண்ணுவோம்? முழு மூச்சாய் செய்யும் பொழுது, முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆவியோடும் தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த காரியத்துக்கு என்ன பண்ணுவோம்? சீக்கிரத்திலே பதில் உண்டாகும். அதுவும் முக்கியமாக ஒருமனப்பட்டு நீங்கள் ஜெபிச்சிங்கன்னு நினச்சிங்களேன், அதில் ரெண்டு பேர் கணவன் மனைவி நீங்கள் கைகோர்த்து என்ன பண்ணுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுனா உங்கள் சத்தத்தை என்ன பண்ணார் ஆண்டவர்? ஏன்னா பூமியில் இருவர்கள் ஒருமனப்படுகிற எந்த காரியம் வந்தால் பரலோகத்தின் தேவன் என்ன பண்ணார்? அது நிச்சயமாக இவங்களுக்கு செய்வார். இந்த எலியா தேவனுடைய தீர்க்கதரிசி, கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வல்லமையான ஒரு ஊழியக்காரன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த எலியா நம்மளைப் போல ஒரு மனிதன். அவன் ஆனாலும் என்ன பண்ணான்? அவன் தேவனை தேடுகிறதுல, தேவனை ஆராதிக்கிறதுல, தேவனுக்காய் வாழுகிறதுல வைராக்கியம் உடையவனாயானான். அருமையான தேவ பிள்ளைகள், நாம் இன்னைக்கு எதுக்கும் நம்ம வைராக்கியம் பாராட்டுறோம். குடும்பத்தில் தேவையாக வைராக்கியம் பாராட்டுறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு எந்த இடத்துல இருந்தாலும், வேலை ஸ்தலத்தில், ஊழியத்தில், ஸ்கூலில், படிப்பில், ஆமே சோதரம், ஒருவேளை வெளிநாடு எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தர் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். சாதாரண விஷயங்களை மரித்து போன உயிரோடு எழுப்புறார். யார? இந்த அருமையானுடைய இந்த எலியானுடைய ஜெப சத்தத்தை கேட்டு, ஜெபத்தை கேட்டு மரித்து போன குழந்தை என்ன பண்ணார்? வசனம் சொல்லுகிறது, எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், நீங்கள் சுகித்திருப்பீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஏன்னா இவன் ஆண்டவரை தேடுறதுல சும்மா என்ன பண்ணுவான், ஏதோ என்னதனமா அவன் ஜெபிக்கிறவனா காணப்படலை. முழங்கால் படியிட்டு என்ன பண்ணுறான்? ஆண்டவர் நோக்கி பார்க்கிறான். ஒரு முறை ரெண்டு முறை ஆறு முறை ஜெபிக்கிறான். ஆறு முறை ஜெபிக்கிறான். பாருங்க, இந்த மலைக்காக ஜெபிக்கிறான். சோத்திரம். ஒரு அறிகுறி இல்லை, ஏழாவது ஜெபிக்கும் பொழுது கையளவு மேகத்தை எலியாவுக்கு தேவன் காமித்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. கருத்தா ஜெபிங்க. உங்கள் சத்தத்தை ஆமே இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு, யாரெல்லாம் என்னை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களே என்ன பண்ணுவாங்க, நான் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பார சுமப்பவர்களை எல்லா இடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த எலியாவை போல தேவனுக்கு வைராக்கியம் பாராட்டுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலே, உங்கள் வாழ்க்கையில், ஏன்னா வாழப்போகிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை, வாழப்போகிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை. ஆனால் நல்ல குடும்பத்தை கொடுத்துருப்பார், நல்ல பிள்ளைகளை கொடுத்துருப்பார், நல்ல ஊழியத்தை கொடுத்துருப்பார். ஆமே சோதரம். அதை நம்ம சந்தோஷமாய் செயல்பட்டு ஆமே சோதரம் செயல்படும் பொழுது, ஏன்னா எத்தனை பேர் உங்கள் சத்தத்தை கேட்காம இருந்திருக்கலாம், உங்கள் வார்த்தைக்கு செவி கொடுக்காம இருந்திருக்கலாம், உங்கள் வார்த்தையை அசட்டை பண்ணிக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் சத்தத்தை என்ன பண்ணுவார்? அசட்டை பண்ண மாட்டார். உங்கள் ஜெபத்தை அசட்டை பண்ண மாட்டார். உங்கள் ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் கொடுக்கும். கருத்தா ஜெபம் பண்ணுங்க. முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் ஆண்டவர் சமூகத்தை தேடுங்க. நிச்சயமாக உங்கள் சத்தத்தை கேட்டு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நம்ம பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம ஜெபம் பண்ணி முடிப்போமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எலியாவின் சத்தத்தை கேட்ட தேவன் அல்லவா? ஆமே, எலியாவின் தேவன் எங்கே என்று எலிசா ஆண்டவரே தன்னுடைய சால்வை அடித்த பொழுது யோர்தான் ரெண்டாய் பிளந்தது. ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா யோர்தான்களும் ஆண்டவர் இந்த தண்ணீர் ரொம்ப ரெண்டாய் பிளந்தது போல கர்த்தருடைய வல்லமையின் ஆவியானவர் அற்புதங்களை செய்யும்படியாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. வழி தெரியாமல் நின்று கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஒரு அற்புதங்களை என் ஆண்டவராக இயேசு செய்யும்படியாக குடும்பத்திலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, சரீரத்திலே எந்தெந்த காரியம் ஆண்டவர் வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்டு ஆமே சோத்திரம் ஒரு அற்புதங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த பார்க்கிற கேட்கிற ஆண்டவரே ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.